Kovai Nilgiri செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். உதகையில் ரயில் பாலத்தின் கீழ் மழைநீர் கடலில் வாகனங்கள் மூழ்கின. உதகை நகரின் இதய பகுதியில் உள்ள பேருந்து நிலையம் அருகே உள்ள ரயில் பாலத்தின் அடியில் மழைநீர் பெருமளவில் தேங்கியதால் வாகன ஓட்டிகள் மற்றும் நடைபயணிகள் கடும் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். காலை மாலை பயண நேரங்களில் பள்ளி மாணவர்கள், வேலைக்கு செல்லும் ஊழியர்கள், சுற்றுலா பயணிகள் என்று அனைவரும் இந்த பகுதியில் நீரில் சிக்கி தவித்தனர். தொடை உயரம் வரை தேங்கிய மழைநீர் சிறிய வாகனங்களை சென்றடைய முடியாதபடி தத்தளித்தன. அந்த இடம் அபாய புள்ளியாக மாறியுள்ளது. மழை வந்தாலே இந்த வழிதான் பொதுமக்கள் விரக்தி. ஒவ்வொரு மழைக்காலத்திலும் இதே சிக்கல். நகராட்சி அதிகாரிகள் என்ன செய்கிறார்கள் என்பதே பொதுமக்களின் கோபமூட்டிய கேள்வி. சுற்றுச்சூழல் திட்டங்கள், நகர சுத்தம், மழைநீர் வடிகால் எல்லாம் பேச்சிலேயே உள்ளது. செயல்பாடுகள் வரும்பொழுது ஒன்றுமே இல்லை என்று வாகன ஓட்டிகள் விரக்தி. உடனடி நடவடிக்கை வேண்டும். வாகன ஓட்டிகளின் பாதுகாப்பிற்கும் நகரத்தின் போக்குவரத்து ஒழுங்கிற்கும் மழைநீர் வடிகால் அமைப்பை சீரமைத்தல் அவசியமாகும். Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன். வணக்கம். Kovai.
வாங்க பை. அண்ணா மெதுவாண்ணா மெதுவாண்ணா மெதுவாண்ணா.
இதான் அங்கே வண்டி வருதுன்னு தெரியுது.
பெரிய வண்டி கூட தெரிஞ்சு வராது பாய். இது சின்ன வண்டிங்க தான் பாய். தெரு சுற்றி போகிறது இல்லை. பாருங்க, இன்னும் போட்டுட்டே தான் இருக்குது. அது என்ன பண்ணாலும் வந்துட்டு தான் இருக்குது மலைக்கு. நான் நைட்டு போகல. இன்னும் போட்டுட்டே தான் இருக்குது. அது என்ன பண்ணாலும் வந்துட்டு தான் இருக்குது மலைக்கு. நான் நைட்டு போகல. நல்ல வியூ கிடைக்கும். ஓ, அதுக்குள்ள கார் கார வந்துட்டாரு. வித்தியாசமாக சேர்ந்து நிற்கிது.
மாட்டிடுச்சுன்னு நினைக்கிறேன் எட்டியோஸ்.
இல்லை இல்லை இல்லை, ஸ்லோ பண்ணு, ஸ்லோவாக போகும்.
வாங்க பை. அண்ணா மெதுவாண்ணா மெதுவாண்ணா மெதுவாண்ணா.
இதான் அங்கே வண்டி வருதுன்னு தெரியுது.
பெரிய வண்டி கூட தெரிஞ்சு வராது பாய். இது சின்ன வண்டிங்க தான் பாய். தெரு சுற்றி போகிறோம் இல்லை. பாருங்க.